ஒரு 150 அடி ஹைட்ல இருந்து அந்த பாலத்துல இருந்து இந்த ட்ரெயின் மேல குதிக்கிறாரு. அந்த ட்ரெயின் ஒரு 150 200 கிலோமீட்டர் வேகத்துல பயங்கர ஸ்பீடா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த ட்ரெயினை விட இவர் வேகமா ஓடிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன நினைப்புல இந்த சீன் வச்சாங்கன்னு தெரியல. மொத்த தியேட்டரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் விட கொடூரமா இருக்கு இந்த படத்தோட இன்டர்வல் ஃபைட் சீனு. ஒரு ஃபிளைட் வந்து 2000 அடிக்கு மேல பறந்துட்டு இருக்குது. அந்த ஃபிளைட்டோட டாப்ல நின்று ரெண்டு ஹீரோக்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹிருத்திக் ரோஷன் அட்டாக் பண்றதுக்காக ஒரு ஓநாய் ஒன்று வருது. ஆனா அவரை பார்த்ததுமே பயந்து போய் அந்த ஓநாய் அடங்கி ஒடுங்கி அவரோட பெட்டா மாறிடுது. ஆனா இதெல்லாம் கூட மன்னிச்சிடலாங்க. ஒரு ரேஸ் ட்ராக்கு, அதுல போட்டை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. நல்ல சினிமாக்களை நேசிக்கிற கொண்டாடுற எல்லா இளைஞர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் Ayan Mukerji டைரக்ஷனில் Hrithik Roshan, Jr. NTR, Kiara Advani மற்றும் பலர் நடிச்சிருக்கிற War 2 Hindi திரைப்படத்தோட விமர்சனம். இந்த படம் 2019 வெளியான வார் படத்தோட சீக்வல் அப்படிங்கிறது உங்களை பல பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த War 2 படத்தோட கதை என்னன்னா, ஒரு ரா ஏஜென்ட்டான ஹீரோ கபீர் இப்போ இன்டர்நேஷனல் கான்ட்ராக்டர்ஸ்க்காக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரீலான்ஸ் மெர்சனரி ஆகிட்டாரு. அதாவது காசு கொடுத்தா எந்த நாட்டுக்காக வேணாம், எந்த அமைப்புக்காக வேணா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஹிட்மேன் மாதிரி, கொலைகள் பண்ணக்கூடிய, அசைன்மெண்ட்ஸ் முடிக்கக்கூடிய ஒரு ஹிட்மேன் மாதிரி ஆயிட்டாரு. இந்த சமயத்துல கலி கார்டல் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான அமைப்போட அறிமுகம் ஹீரோ கபீருக்கு கிடைக்குது. இந்தியா, பாகிஸ்தான், ரஷ்யா, சைனா, பங்களாதேஷ்னு பல நாடுகளை சேர்ந்த செல்வாக்குள்ள ஆட்கள் இருக்கக்கூடிய ஒரு கிரிமினல் சிண்டிகேட் அது. அவங்களோட மோட்டிவ் என்னன்னா, நம்ம நாட்டுக்குள்ள இன்ஃபில்ட்ரேட் பண்றதும் இந்திய அரசாங்கத்தை கண்ட்ரோல் எடுத்துக்கிறதும் தான். அந்த கலிக்காட்டல் ஹீரோ கபீரை செக் பண்றதுக்காக அவர் கொடுக்கக்கூடிய முதல் அசைன்மெண்ட்டே என்னன்னா, அவரோட முன்னாள் மென்டாரான ரா அமைப்பை சேர்ந்த கர்னல் சுனில் லுத்ராவை போட்டு தள்ளுறது தான். ஸோ அந்த அசைன்மெண்ட்டை ஹீரோ கபீர் எடுத்துக்கிட்டாரா இல்லையா, தன்னோட மென்டாரையே சுட்டு கொன்னாரா இல்லையா அப்படிங்கிறது ஒரு புறம். இன்னொரு பக்கம் இன்னொரு ஹீரோவும் ஹீரோயினும் ஹீரோ கபீரை பிடிக்கிறதுக்காக சேஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறது தான் இந்த War 2 படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பெருசாக எங்கேயும் போர் அடிக்கலை. ரெண்டு ஹீரோக்களோட இன்ட்ரோ சீன் மட்டும்தான் பார்த்ததுமே குபீர்னு சிரிக்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப மோசமாக கொரியோகிராஃப் பண்ணப்பட்டிருந்தது. ரொம்ப ரொம்ப ஓவராக இருந்தது. அண்ட் இந்த படத்தோட சில சண்டை காட்சிகள் நல்லா பண்ணியிருந்தாங்க. சில ஆங்கில படங்கள்ல இருந்து, அமெரிக்கன் ஹாலிவுட் படங்கள்ல இருந்துலாம் வந்து பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆயிருந்தாங்க. அதை ரெக்ரியேட் பண்ண ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஈவன் தோ இன்ஸ்பயர்டாக இருந்தாலுமே ஒரு சில காட்சிகள் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸ்பெயினில் ருஹி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வரக்கூடிய சீன், அந்த இடத்துல Mission Impossible Dead Reckoning Part 1 படத்தில் வரக்கூடிய ஒரு கார் சேஸ் மாதிரியே ஒரு கார் சேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் செகண்ட் ஹாஃப்ல the world is not enough படத்தில் வரக்கூடிய ஒரு போட் சேஸ் சீன் மாதிரியே ஒரு சீன் ஒன்று பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு ஆக்ஷன் காட்சிகளும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆரம்பத்தில் ஹீரோ கபீருக்கு அந்த கலிக்காட்டில் இருக்கக்கூடிய அசைன்மெண்ட், இன்டர்வல் சீனில் வரக்கூடிய ஒரு முக்கியமான ட்விஸ்ட்டு, செகண்ட் ஹாஃப்ல சுவிட்சர்லாந்தில் எதிர்பாராத ஒரு ஸ்னைப்பர் ஷாட்னு அங்கங்க சில சுவாரஸ்யமான காட்சிகளும் இருந்தது.
அண்ட் இந்த படத்தோட கதை அடுத்தடுத்து பல நாடுகளுக்கு பயணிக்குது. ஒரு ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி, ஒரு மிஷன் இம்பாசிபிள் சீரீஸில் வரக்கூடிய ஒரு படம் மாதிரி எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரி எடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசைப்பட்டிருப்பாங்க போல இருக்கு. அதில் ஒரு சில காட்சிகளில் விஷுவல்ஸ் ரொம்பவே அருமையாக இருந்தது. ஹீரோ ஹிருத்திக் ரோஷன் 50 வயசுலையும் இவ்வளோ யங்கா ஸ்டைலிஷாக ஃபிட்டாக இருக்காருன்னு அவரை பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் பட்டையை கிளப்பியிருக்காரு. ஆனால் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு பெருசாக ஸ்கோப் இல்லை. படம் முழுக்க அவரை சும்மா ஸ்லோ மோஷனில் ஸ்டைலாக நடக்க விட்டுட்டே தான் இருக்காங்க. Kiara Advani பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க. தியேட்டரில் முக்கால்வாசி பேர் ஆரவாரமாக கைத்தட்டக்கூடிய ஒரு முக்கியமான சீன்னா அவங்க பிகினிங்கில் வரக்கூடிய அந்த ஒரு சீன் தான். அவங்க கேரக்டர் இந்த கதையில் இல்லாட்டியுமே கூட இந்த படத்தில் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. கதை அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும் அப்படின்னாலுமே கூட ஃப்ளாஷ்பேக்கில் ஒரே ஒரு எமோஷனல் சீனில் நல்லாவே நடிச்சிருக்காங்க. அண்ட் Jr. NTR பற்றி சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது, பின்னால் அதை பற்றி சொல்கிறேன். இந்த படத்தோட குறைகள் என்னென்னா, முதல் மிகப்பெரிய மைனஸ் இந்த படத்தோட வில்லன் கேரக்டர். அது யார் அந்த வில்லன், எதுக்காக வில்லன் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுறான், அவனோட மோட்டிவ் என்ன அப்படிங்கிற அந்த செகண்ட் ஹாஃப் காட்சிகள் எல்லாமே ரொம்ப வீக்காக தான் இருந்தது. அடுத்தது இந்த படத்தோட லென்த்து 3 மணி நேரம் ஓடுற அளவுக்குலாம் இந்த படத்தில் பெருசாக கண்டென்ட் எதுவுமே இல்லை. இந்த படத்தை நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னாலே உங்கள் மூளையை கழட்டி முதுகுக்கு பின்னால் வச்சுட்டு தான் பார்க்க முடியும். படத்தோட முதல் சீன்ல இருந்தே பல விஷயங்கள் ரொம்ப ப்ரெடிக்டபிளாகவும் கிளிஷேடாகவும் தான் இருந்தது. ஆரம்பத்தில் ஹிருத்திக் ரோஷனை கொஞ்சம் நெகட்டிவாக காட்டும் போதே தெரியும், நிச்சயமாக அவர் தேச துரோகியெல்லாம் இருக்க மாட்டார் அப்படின்னு. நம்ம ஆடியன்ஸ் என்ன அவ்வளோ லூஸா எதை சொன்னாலும் நம்புறதுக்கு. இன்டர்வல் வரைக்கும் ஓரளவுக்கு ஓகேவா போயிட்டு இருந்த இந்த படத்தில் செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக் ஒன்று வருது. அது கொஞ்சம் போரிங்காக தான் இருந்தது. திரும்ப அந்த ஃப்ளாஷ்பேக் முடிஞ்ச பின்னால் வேற ஒரு தேவையில்லாத மொக்க லவ் ஃப்ளாஷ்பேக் ஒன்று வருது. அதுக்கடுத்து பிரைம் மினிஸ்டரை கொன்னுட்டு அவர் இடத்துக்கு பிரைம் மினிஸ்டர் வர நினைக்கிற அந்த பிளான்லாம் பட்ட பழைய கதையாக தான் இருந்தது. ரொம்ப பழைய டெம்ப்ளேட்டடான விஷயங்களாக தான் இருந்தது. அடுத்து இந்த படத்தோட பெரிய மைனஸ் என்னன்னா, நான் ஏற்கனவே ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு 2 ஃபைட் சீன் சொன்னேன் இல்லையா, 2 சேஸ் சீன் சொன்னேன் இல்லையா, அதை தவிர இந்த படத்தில் இருக்கக்கூடிய சில மோசமாக கொரியோகிராஃப் பண்ணப்பட்டிருக்கிற சண்டை காட்சிகளும் அண்ட் ரொம்ப ரொம்ப மட்டமான கேவலமாக பண்ணப்பட்டிருக்கிற சிஜி ஒர்க்கும் தான். ஏன்னா இந்த படத்தில் ஒரு சில காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா சில வெளிநாடுகளுக்கு போகாமல், சில ரியல் லொக்கேஷனுக்கு போகாமல் கிரீன் மேட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் வரக்கூடிய அந்த சிஜி ஒர்க்லாம் வந்து பல்ல இழிச்சிட்டு இருந்தது. Jr. NTR ஓட இன்ட்ரோ சீனில் வரக்கூடிய சிஜி, ஸ்பெயினில் ஒரு பிரிட்ஜு மேலே துப்பாக்கியோட என்டிஆர் நிற்கிற அந்த சீனில் சிஜி, 2 பேருமே ட்ரெயின் மேலே நிற்கிற ஒரு சீனில் சிஜி, செகண்ட் ஹாஃபில் கடலுக்குள்ள கப்பல் மேலே நின்று 2 பேரும் பேசுகிற சீனில் சிஜி அப்படின்னு பல காட்சிகளில் கிராஃபிக்ஸ் ரொம்பவே மோசமாக இருந்தது. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு வந்து 400 கோடி ரூபாய்க்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணி எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி சிஜிக்கு கூட ஸ்பெண்ட் பண்ணாமல், முக்கியமான விஷயங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணாமல் வேற எதில் இந்த படத்தோட பட்ஜெட்டை ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்தது இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு சில கொடூர காமெடியான ஆக்ஷன் காட்சிகளும் அதில் இருக்கக்கூடிய பில்டப்பும் தான். முதல்ல ஹிருத்திக் ரோஷனோட இன்ட்ரோ சீன். அந்த முதல் சீனில் பார்த்தீங்கன்னா ஹிருத்திக் ரோஷனை அட்டாக் பண்ணுறதுக்காக ஒரு ஓநாய் ஒன்று வருது. ஆனால் அவரை பார்த்ததுமே பயந்து போய் அந்த ஓநாயை அடங்கி ஒடுங்கி அவரோட பெட்டா மாறிடுது.
இது அது Flashback.
ஹீரோவையும் அவர் கூட வந்தவங்களையும் சுத்து போட்டுருது. சீறி பாஞ்சு வந்த அந்த ஓனாய் கிட்ட இவர் கண்ணிலே பேசுறாரு. சிரிச்சு சிரிச்சு ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அடுத்தது Jr. NTR ஓட இன்ட்ரோ சீன். எதிரியோட கப்பலுக்குள்ள போறதுக்காக என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃபைட்டர் ஜெட்ல தொங்கிக்கிட்டே வராரு.
என்ன மனுஷன்!
அட ஆமாங்க, ஃபைட்டர் ஜெட்டு என்ன ஸ்பீட்ல போகும், கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம ஏதோ பஸ்ல படிக்கட்டுல தொங்கிட்டு போற மாதிரி அந்த ஃபைட்டர் ஜெட்ல அப்படியே அவர் தொங்கிட்டே வந்து எதிரியோட கப்பலுக்குள்ள குதிக்கிறாரு. உள்ள நுழையிறப்போ அவர் கையில ஒரு 10 பாம்பு வச்சிருக்காரு. மொத்தமா எல்லா பாம்புலையுமே ஒரே சமயத்துல டிரான்ஸ்போர்ட் சேஃப்டியை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து ஒரு ஒரு பாமா எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் எரியிற வரைக்கும் எந்த பாம்புமே வெடிக்க மாட்டேங்குது. அவர் எரியறப்ப தான் எல்லா பாம்பும் வெடிக்குது. அடுத்தது ஒரு பசூக்கா ஒன்று வருது. அதாவது ஒரு ராக்கெட் லான்ச்சரை வச்சு ஹீரோ ஒருத்தன் அட்டாக் பண்றான். இப்போ ஹீரோ என்ன பண்றாருன்னா, தன்னை நோக்கி வர்ற அந்த ராக்கெட்டை ஒரு ஷீல்டை வச்சு தடுத்து வேற எங்கிட்டோ திருப்பி விடுறாரு. அதுவும் வேற எங்கிட்டோ போய் வெடிக்குது. இதுல காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு கப்பலுக்குள்ள நடக்குது. அந்த ராக்கெட் லான்ச்சர் வெடிக்கிறது என்ன, பல பாம்பு வெடிக்கிறது என்ன, இது எல்லாமே அந்த கப்பலுக்குள்ள நடக்குது. ஆனா எதுவுமே ஆகவே இல்லை. இவங்க வெளியே போற வரைக்கும் அந்த கப்பலுக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது. அடுத்து வேற ஒரு சீனு, ஸ்பெயின்ல ஒரு சேஸ் சீன்ல ஹீரோ ஹிருத்திக் ரோஷன் வந்து கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஒரு பிரிட்ஜ் மேல நிக்கிறாரு. சுத்தி எல்லா பக்கமும் வந்து போலீஸ் சரௌண்ட் பண்ணிட்டாங்க. உடனே அந்த பாலத்தை உடச்சிட்டு காரோட கீழே ஜம்ப் பண்றாரு. 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருக்கிற அந்த ட்ரெயின் மேல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அழுங்காம குலுங்காம சேஃபா போயிட்டு இருக்கு இந்த காரு.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அடுத்து அதே ட்ரெயின் மேல ஹீரோ Jr. NTR ஜம்ப் பண்றாரு. அதுவும் எப்படி ஒரு 150 அடி ஹைட்ல இருந்து அந்த பாலத்துல இருந்து இந்த ட்ரெயின் மேல குதிக்கிறாரு. அந்த ட்ரெயின் பயங்கர வேகமா போயிட்டு இருக்கு. ஆனா சக்குன்னு அந்த ட்ரெயின்ல என்னமோ அவர் காலில் மேக்னெட் இருக்கிற மாதிரி சக்குன்னு ட்ரெயின் மேல ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் இன்னும் பயங்கரமான காமெடி. அந்த ட்ரெயின் ஒரு 150-200 கிலோமீட்டர் வேகத்துல பயங்கர ஸ்பீடா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த ட்ரெயினை விட இவர் வேகமா ஓடிட்டு இருக்காரு. இதெல்லாம் என்ன நினப்புல இந்த சீன் வச்சாங்கன்னு தெரியல. மொத்த தியேட்டரும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் விட கொடூரமா இருக்கு இந்த படத்தோட இன்டர்வல் ஃபைட் சீனு. ஒரு ஃபிளைட் வந்து 2000 அடிக்கு மேல பறந்துட்டு இருக்குது. அந்த ஃபிளைட்டோட டாப்ல நின்று ரெண்டு ஹீரோக்களும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அட்லீஸ்ட் வில்லனோட ஆட்களாவது சில ரோப்பை கட்டிக்கிட்டு சண்டை போடுறாங்க. ஆனா ஹீரோக்கள் ரெண்டு பேரும் ஹிருத்திக் ரோஷனும் Jr. NTR உம் ரோப்பே இல்லாம ஜஸ்ட் லைக் that அந்த 2000 அடியில வந்து அவ்வளோ ப்ரெஷர்லேயும் வந்து கயிறே இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதை கூட பொறுத்துக்கலாங்க. ஆனா அந்த ஃபைட்டோட எண்ட்ல என்னமோ நிஜமாவே பஸ் படிக்கட்டுல நிக்கிற மாதிரியே அவ்வளோ ஹைட்ல அவ்வளோ ப்ரெஷர்ல அவ்வளோ காத்தடிச்சிட்டு இருக்கும்போது Jr. NTR வந்து அந்த ஃபிளைட்டோட கதவு பக்கத்தில் அசால்ட்டா நின்றுட்டு இருக்காரு. தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேருந்து நாகார்ஜுனாவை கூட்டிட்டு வந்து எப்படி கூலி படத்துல தமிழ் சினிமாவில் அவருக்கு வந்து பயங்கரமான முக்கியமான ரோல் கொடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு அவரை ஜோக்கர் ஆக்குனாங்களோ, அதே மாதிரி பாலிவுட் சினிமாவில் Jr. NTRக்கு இந்த War 2 படத்துல ரொம்ப முக்கியமான ரோலு, மாசான ரோல்னு சொல்லிட்டு அவர் அங்கே கூட்டிட்டு போய் ஹிந்தி சினிமா கூட்டிட்டு போய் ஜோக்கர் ஆயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த கேரக்டரை பார்க்கும்போதே எப்படி இப்படி ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்க ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருந்தது. ஃபைட்டர் ஜெட்ல வந்து கப்பல் மேலே குதிக்கிறது என்ன, ட்ரெயின் மேலே ஓடுறது என்ன, ஃப்ளைட் மேலே நின்று சண்டை போடுறது என்ன, ஒவ்வொரு சீனுமே குபீருன்னு தான் இருந்தது. ஆனால் இதெல்லாம் கூட மன்னிச்சிடலாங்க.
ஒரு ரேஸ் ட்ராக்கு, அதில் போட்டை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் என்ன சொல்றதுனே தெரில. கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவரை ஹார்ட்ல சுட்டிருக்காங்க. நெஞ்சுக்கு ஒரு 3 இன்ச்சு பக்கத்தில் அவரை சுட்டிருக்காங்க. புல்லட் பாஞ்சிருக்கு. ஆனாலும் நெஞ்சிலேருந்து ரத்தம் வழிய வழிய கிளைமேக்ஸ் ஃபைட்டு கிளம்பிட்டு இருக்காரு. சண்டை காட்சிகள் எல்லாமே கிராவிட்டி டிஃபைங்கா இருக்கு, நம்புற மாதிரி இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனால் இந்த படத்துல லாஜிக்கும் பல காட்சிகள்ல சுத்தமா இல்லை. லாஜிக்னா கிலோ எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதாவது இந்த ஹீரோ கேரக்டர் 2 பேருமே வந்து ஒரு பக்கம் ரா வாட்ச் பண்ணிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த கலிகாட்டல் வில்லன் கேங் வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இவங்க 2 பேரும் ரொம்ப கூலா ஒரு டீல் பேசிட்டு, பாட்டு பாடிட்டு, சரக்கு அடிச்சுட்டு, டான்ஸ் ஆடிட்டு, பார்ட்டி பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல இந்த War 2 திரைப்படம் எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே சுமாரான ஒரு ஸ்பை ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படம் இது. ஆக்சுவலாக இந்த படத்தை ஸ்ட்ரிக்ட்லி ஆவரேஜ் ஆக்ஷன் படம் அப்படின்னு சொல்றதா இல்லை பிலோ ஆவரேஜ் படம் அப்படின்னு சொல்றதாங்கிறது எனக்கு குழப்பமாக தான் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு லெவலில் தான் இந்த படம் இருக்கு. நிறைய பேர் என்கிட்ட கூலி படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்கு, 2 படத்துல எந்த படத்துக்கு போனால் கொஞ்சம் அடி கம்மியாக வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. எது பார்க்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டாங்க. அதுவே ரொம்ப கஷ்டமான கேள்விதான். ஏன்னா கூலி மாதிரி ஒரு திராவையான படத்தை பார்த்துட்டு பார்த்ததால இந்த படம் எனக்கு பெட்டரா தெரிஞ்சது. ஆனா கூலி மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு எந்த படத்தை பார்த்தாலுமே அது பெட்டரா தானே இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு கேட்குது. ஆனா ஒரு சில ஆக்ஷன் காட்சிகளை பார்க்கும்போது இந்த War 2 கூலிக்கே டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு படம் தான் அப்படின்னு கூட சொல்ல தோணுது. ஸோ நீங்க ஒருவேளை War 2 படத்தை முதல்ல பார்த்துட்டு கூலியை பார்த்தீங்கன்னா கூலி கூட பெட்டரான படமா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த 2 மொக்க படத்துல எது வந்து சூற மொக்க அப்படிங்கிறது வந்து அந்த படத்தை பொறுத்தது இல்லை, எந்த படத்தை நீங்கள் முதல்ல பார்த்து பிளாஸ்டிக் வாங்க போறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் 2 படத்தில் ஏதோ ஒரு படம் உங்களுக்கு பெட்டராக தெரியும். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த War 2 படத்தை தேட்டரில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நிறைய சினிமாக்கள் பார்ப்போம், நிறைய நிறைய சினிமாக்கள் பற்றி பேசுவோம். நன்றி.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful.